ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சின்ன வயசுல இருந்தே வெள்ளி செவ்வாய் ஆச்சுன்னா ராமேஸ்வரத்துல இருக்கிற பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போறோம்னு என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் கிளம்பி போயிருவாங்க. என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு கத்துவேன், கதறுவேன். ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம போயிட்டு வந்துருவாங்க. என்னோட சின்ன வயசுல இருந்தே போகணும்னு ஆசை, முடியல. அதான் ரொம்ப நாள் ஆசை நிறைவேற்ற இன்னைக்கு கிளம்பிட்டேன். பஸ் ஏறி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்து அங்க பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு எப்படி போகணும்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. கொஞ்ச தூரம் தான், அங்க இருந்து நடந்தே கோயிலுக்கு வந்தாச்சு. சின்ன வயசுல இருந்தே நான் வார்த்தையால மட்டுமே கேட்டுட்டு இருந்த கோவில் எப்படி இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்போட வந்தேன். அது இந்த சிலையை பார்க்கும்போதே பூர்த்தி ஆகிருச்சு. கோவில் வாலோட நாலு முக்களையும் இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வ சிலையை சிங்கத்தோட செதுக்கிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலையும் தனித்துவமா காட்டுறதே அதுல அவங்க செதுக்கி வச்சிருக்க சிலையும் அதுக்கான ஐடியாவும் தான். நம்ம பத்திரகாளி அம்மன் கோவில்ல அதுக்கு பஞ்சமே இருக்காது. கோவிலுக்குள்ள போய் நல்ல எண்ணத்தை கொடுங்கன்னு அம்மனை வேண்டிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு அங்க இருக்கிற மத்த கடவுள்களை பார்க்க போயாச்சு. கோவில்ல பேச்சியம்மன், இருளப்பசாமி, கருப்பணசாமின்னு பல பேருக்கு தனித்தனி சன்னதி இருக்கு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற சன்னதினா பஞ்ச பாண்டவர்கள். பஞ்ச பாண்டவர்கள்னா மகாபாரதத்துல வந்து அண்ணன் தம்பி 5 பேரு, அவங்களோட சிற்பங்கள் இருக்கு. அப்புறம் சண்டி சாமுண்டிங்கிறவங்களோட சிற்பங்களும் இங்க இருக்கு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க சில பேருக்கு குலதெய்வமா இருப்பாங்க. இவங்களோட கோவில் இங்க இல்லைன்னு நினைச்சு பல பேர் வெளியூர் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. தெரிஞ்சா இங்கேயே வருவாங்கல்ல, அந்த ஒரு நல்ல காரணத்துக்காக தான் சொல்றேன். அப்புறம் நம்ம பத்திரகாளி அம்மன் 16 கைகளோட முகத்துல செந்தூரம் பூசி காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கோவில் ரொம்பவே பழமையான கோவில். ரொம்பனா ரொம்ப கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க சில விஷயங்கள் படிச்சேன். அதுல ஒண்ணுல ராவணரே இங்க வந்து தவம் இருந்து வரம் வாங்கிட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பழமையான கோவில். இன்னொரு விஷயம், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு பாதுகாப்பா 4 திசையிலையும் 4 அம்மன் கோவில் இருக்கான். வடக்கு பகுதியில நம்ம பத்திரகாளி அம்மன் கோவில், தெற்குல நம்பு நாயகி அம்மன் கோவில், கிழக்கு பக்கம் உஜ்ஜயினி மாக்காளி அம்மன் கோயிலும், மேற்குல துர்க்கை அம்மன் கோயிலும் இருக்கு. இத்தனை வருஷமா இங்கே இருந்து இதை பத்தி தெரியல பாருங்க. ஓகே மக்களே, பத்திரகாளி அம்மன் கோயிலை பார்த்தாச்சு. மத்த 3 கோவிலையும் பார்க்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ போடலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே.